நம்ம இந்தியா செய்ய நினைச்சதை செய்ய விடாம தடுக்கிறதுக்காகவே மிகப்பெரிய அளவுல சதி திட்டம் போட்ட பாகிஸ்தான், ஆனா அதை தடுத்து உடைச்சி எரிஞ்சு தற்போது அமெரிக்கா அதே போல பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்குமே நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அடுத்தபடியா மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்திருக்காரு. இதன் காரணமா எதிரி, அதாவது பல வருஷமா நம்ம இந்தியாவுக்கு எதிரி நாடாகவும் பாகிஸ்தான் அதே போல அமெரிக்கா அவங்களுக்கு நட்பு நாடாக இருந்த நாடு இப்ப அவங்கள எதிரியாகவும் நம்ம இந்தியாவை நண்பனாகவும் தற்போது பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதாண்டா நரேந்திர மோடி அவருடைய மிகப்பெரிய ராஜதந்திரம் அப்படின்னு தற்போது உலக நாடுகள் எல்லாருமே நரேந்திர மோடி அவரை பார்த்து வியக்கிற மாதிரியான இன்னொரு சம்பவத்தை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு அவர் செஞ்சிருக்காரு. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்ம இந்தியாவுக்கு எதிராக அவர் வரி விதிக்கிறப்ப இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, அதை நான் தடுத்து நிறுத்துவேன். அது மட்டும் இல்லாம இந்தியா ஒரு கட்டத்துல கண்டிப்பா பாகிஸ்தான் அவங்க கிட்ட கச்சா எண்ணெய்க்காக கையேந்தி நிக்க வேண்டிய நிலைமையும் நான் ஏற்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு எதிராக சவால் விட்டுட்டு தான் பாகிஸ்தான் கூட நல்லுறவு உறவாடிக்கிட்டே அடுத்தடுத்து நம்ம இந்தியா கிட்ட 25 அதுக்கப்புறமா 50% வரிய கண்ணா பின்னான்னு ட்ரம்ப் அவர் விதிச்சாரு. இப்படி இருக்க நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்ப் நேரடியா அவங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் காரணத்தை காட்டி வரியை விதிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா பாகிஸ்தானை உள்ள இழுத்துட்டு வந்து அவங்கள முன்னாடி வச்சுக்கிட்டு நம்ம இந்தியா பாகிஸ்தான் கிட்ட கையேந்தி நிப்பாங்க அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னதே பாத்தீங்கன்னா கண்டிப்பா நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த இடத்துல தான் பயங்கரமா கோபமே வந்திருக்கு அமெரிக்கா அவங்க மேல. ஸோ அதனாலதான் அடுத்தடுத்துன்னு அமெரிக்கா அவங்களுக்கு எதிராக இறங்கி செய்ய ஆரம்பிச்சாரு நரேந்திர மோடி அவர்கள். ஸோ இப்படி இருக்க பல வருஷமா பாகிஸ்தான் அவங்க கூட நல்ல நட்புறவாக இருக்கிற நாடு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது. ஆனா பாகிஸ்தான் அவங்களுக்கு ரொம்பவே அண்டை நாடாகவும் நட்பு நாடாகவும் இருந்தவங்க தான் ஆப்கானிஸ்தான். ஸோ ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட்ல வேணா நம்ம இந்தியாவுக்கு நட்புறவு நாடாக இருக்கலாம். ஆனா ஆப்கானிஸ்தான் ஒரு வகையில நம்ம இந்தியாவுக்கு ஒத்து வராத ஒரு நல்லுறவை எதிர்பார்க்காத ஒரு நாடாக தான் இந்தியா விட்டு தூரமா இருக்கிற நாடு தான் ஆப்கானிஸ்தான். முக்கியமா தாலிபான்ஸ் அவங்க அங்க ஆட்சி பிடிச்சதுக்கு அப்புறமே நம்ம இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு செட் ஆகாத நாடு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க ஆப்கானிஸ்தான்ல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல நிலநடுக்கம் வந்தது. கண்டிப்பா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். சுமார் 1000க்கும் அதிகமான பேர் அவங்க ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டே போயிட்டாங்க இந்த நிலநடுக்கத்தால. இப்படி இருக்க உலக அளவுல ஏன் அமெரிக்காவும் சரி அதே போல பாகிஸ்தானும் சரி அவங்க எல்லாருமே இந்த விஷயத்த ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஆகவும் இப்படி மக்கள் எல்லாருமே அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வெறும் செய்திகளாக மட்டும்தான் ஆப்கானிஸ்தான்ல நடந்த இந்த விஷயத்த பிளாஷ் நியூஸாக எல்லாருமே பிளாஷ் பண்ணாங்க. ஆனா நம்ம இந்தியா தான் முதல் ஆளா ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுதோ நாங்க ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்றோம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ஆப்கானிஸ்தான், அதாவது தாலிபன்ஸ் அவங்களுக்கே ஃபோன் போட்டு நாங்க உங்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ செஞ்சு தரோம் அப்படின்னு, நாங்க முன்னாடி நிற்கிறோம், நாங்க துணையா நிற்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு முழு தன்னம்பிக்கையும் முழு தைரியத்தையும் அந்த இடத்துல கொடுத்திருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். ஸோ இது எதுவுமே வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாம அடுத்த சில மணி நேரத்திலேயே யாருமே எதிர்பார்க்காத ஒரு மர்மமான ஃபிளைட் மூலியமா ஆப்கானிஸ்தானுக்கு நேரடியாக நரேந்திர மோடி அவர்கள் சுமார் 21 டன் நிறைந்த நிவாரண பொருட்களை ஆப்கானிஸ்தானுக்கு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் இருந்து அனுப்பி வச்சிருக்காரு. முக்கியமா அந்த ஃபிளைட் எந்த ஃபிளைட் அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மர்மமான ஃபிளைட்ல தான் இந்த நிவாரண உதவியை நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எதுக்காக இந்த இடத்துல யாருமே கண்டுபிடிக்க முடியாத, முக்கியமா அது இந்தியா ஃபிளைட்டே கிடையாது, ஆப்கானிஸ்தான் ஃபிளைட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபிளைட்ல தான் நரேந்திர மோடி அவர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு முழு நிவாரண உதவியும் அவர் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ எதுக்காக இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு கண்டிப்பா இந்த நியூஸை பார்க்குற உங்க எல்லாருக்குமே தோணலாம். ஏன்னா நம்ம இந்தியாவில இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு யாராவது போகணும்னாலும் சரி, இல்லை ஏதாச்சும் இந்த மாதிரியான நிவாரண உதவி அனுப்புனாலும் சரி, நேரடியாக பாகிஸ்தான் அவங்களுடைய வான்வெளியை பறந்து அதை கடந்து தான் கண்டிப்பா ஆப்கானிஸ்தானுக்கு போய் சேர வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி இல்லைன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரம் சுத்திக்கிட்டு போக வேண்டியது இருக்கும். ஒரு ஃபிளைட்ல இவ்வளவு பெரிய 21 டன் பொருட்களை ஆயிரக்கணக்கான மைல் சுத்திக்கிட்டு போறது அவ்வளவு ஈஸியான எளிதான விஷயம் கிடையாது. அதே நேரத்தில் நம்ம இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாகிஸ்தான் நிச்சயமா நம்ம இந்தியா ஃபிளைட் அவங்க வான்வெளியில பறந்து போய் ஆப்கானிஸ்தானுக்கு போய் இறங்குறத கண்டிப்பா ஆப்கானிஸ்தான் அவங்க ஒத்துக்கிட்டாலும் பாகிஸ்தான் அவங்க அதுக்கு நிச்சயமா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல தான் நரேந்திர மோடி அவர்கள் இன்னொரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவை இந்த இடத்துல செயல்படுத்தியிருக்காரு. அதாவது நம்ம இந்தியா பிளைட் ஆப்கானிஸ்தானுக்கு போனா தானே பாகிஸ்தான் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்கு பதிலா ஆப்கானிஸ்தான் பிளைட் வந்து நம்ம இந்தியாவில் இந்த நிவாரண பொருட்கள் எல்லாத்தையுமே அவங்க ஏத்திக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஆப்கானிஸ்தான் பிளைட் வானத்துல பறக்குது அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டாங்க பாகிஸ்தான். ஆனா அந்த பிளைட் நேரா நம்ம இந்தியாவுக்கு வந்து இறங்கி நிவாரண பொருட்களை ஏத்திக்கிட்டு மீண்டும் ஆப்கானிஸ்தான் அங்கேயே போயிடுச்சு. அந்த நிவாரண பொருட்கள்ல கிட்டத்தட்ட 21 டன் நிவாரண பொருட்கள் போயிருக்கு. அதுல மிக முக்கியமா யாராருக்கு என்னென்னலாம் மருந்து தேவைப்படுமோ அந்த மருந்து, முக்கியமா முதலுதவி எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரியான மருந்துகள் போய் இறங்கியிருக்கு. அதுக்கப்புறமா ஜென்ரேட்டர், தண்ணி பாட்டில், பெட்ஷீட், தலகாணி, குழந்தைகளுக்கு அவசரமா தேவைப்படுற பொருட்கள், இப்படி ஒரு குடும்பம் மீண்டும் அவங்களுடைய வாழ்க்கையை துவங்கறதுக்கு முக்கியமான அத்தியாவசிய, ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான பொருட்கள் என்னென்ன தேவைப்படுமோ, உணவுப் பொருட்கள், முக்கியமா பால் கூட போயிருக்கு. இப்படி நிறைய பொருட்களை முதற்கட்டமா முதல் ஆளா நரேந்திர மோடி அவர்கள் ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு இந்த நிலநடுக்கத்துல இருந்து அவங்க மீண்டு வரத்துக்கான இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. இன்னும் வேணும்னாலும் கேளுங்க, நாங்க உதவி செய்ய தயாரா இருக்கோம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. முக்கியமா உலக அளவுல இருந்து பெருசா மற்ற நாடுகள் கூட நல்லுறவு உறவாடாத ஒரு நாடுதான் ஆப்கானிஸ்தான். ஏன்னா அங்க தாலிபான்ஸ் ஆட்சி செய்யறாங்க. அவங்க கிட்ட அண்டை நாடுகள் யாரும் பாத்தீங்கன்னா பெருசா ஒட்டு உறவாடாத ஒரு நாடாக தான் ஆப்கானிஸ்தான் இருக்கு. ஆனாலுமே அங்க ஒரு பிரச்சனை அப்படின்றதுமே மனிதாபிமான அடிப்படையில நரேந்திர மோடி அவர்கள் இறங்கி ஆப்கானிஸ்தானுக்கு முதல் ஆளா இறங்கி அவரை உதவி பண்ணியிருக்காரு. இதுல முக்கியமா பக்கத்து நாடா இருக்கிற பாகிஸ்தான் அவங்க ஒரு சின்ன வருத்தமும் தெரிவிக்கல, எந்த ஒரு உதவியும் செய்யல. ஆனா அதுக்கு தள்ளி இருக்கிற நம்ம இந்தியா இதுவரைக்கும் ஆப்கானிஸ்தான் கிட்ட பெருசா ஒரு நல்லுறவு உறவாடாத ஒரு நாடு. ஆனா இந்தியா இறங்கி வந்து உதவி பண்ணியிருக்கிறது. தற்போது பாகிஸ்தானை தாண்டி நம்ம இந்தியாவை ஒரு நட்பு நாடாக இப்ப ஆப்கானிஸ்தான் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு நம்ம இந்தியா பண்ற உதவி, அந்த உதவியை கூட பாகிஸ்தான் அவங்க தடுக்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. ஏன்னா எங்களுடைய வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் பாகிஸ்தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஆப்கானிஸ்தான் பிளைட் பறந்ததால தான் நம்ம இந்தியாவால ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணவும் முடிஞ்சிருக்கு இந்த இடத்துல. அதை கூட தடுக்க நினைச்ச ஒரு நாடு தான் பாகிஸ்தான். இப்படி இருக்க ஆப்கானிஸ்தான் தற்போது பாகிஸ்தானை எதிரியாகவும் அதே போல நம்ம இந்தியாவை முழுக்க முழுக்க ஒரு நட்பு நாடாக மிகப்பெரிய உதவி பண்ண ஒரு நல்ல ஒரு நாடாக நம்ம இந்தியாவை தற்போது ஆப்கானிஸ்தான் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால நம்ம இந்தியாவுடைய ஆதரவு அலைகள் ஏற்கனவே உலக அளவுல நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா, லிஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நாடுகள் இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல தற்போது ஆப்கானிஸ்தான் அவங்களும் நம்ம இந்தியாவுடைய நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா பல வருஷமா ஆப்கானிஸ்தான் அப்படின்னாலே நம்ம இந்தியா கூட கிரிக்கெட்ல வேணா நம்ம இந்தியாவுக்கு நட்பு நாடாக இருக்கலாம். ஆனா அரசியல் ரீதியா ஆப்கானிஸ்தான் தாலிபான் அவங்க கையில போனதுல இருந்தே நம்ம இந்தியாவுக்கு பாகிஸ்தான் போலவே அவங்களும் ஒரு எதிரி நாடு மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா மோடி அவர்கள் மனித நேய அடிப்படையில ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணது. தற்போது அவங்க நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு நன்றி தெரிவிச்சு நாங்க எப்பயுமே உங்களுடன் நட்புறவாக இருப்போம் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. இது பாகிஸ்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடி அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா பல வருஷமா எதிரி நாடா இருந்த அந்த நாட்டையே தற்போது ஒரு நொடியில நரேந்திர மோடி அவர்கள் நம்ம இந்தியாவின் நட்பு நாடாக மாத்திருக்கிறது. இது மோடி அவருடைய மிகப்பெரிய ராஜ தந்திரம்டா இது அப்படின்னு தற்போது உலக அளவுல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே மோடி அவருடைய இந்த செயலை பார்த்து எல்லாருமே பாராட்டுக்களும், மோடி அவருடைய இந்த தந்திரத்தை பார்த்து எல்லாருமே வியக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?